சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வாருடைய பெருமைகளை விளக்கும் விதமாக அவரது சீடர் மதுரகவியாழ்வார் அருளிய கண்ணிநுண் சிறுத்தாம்பு 11 பாசுரங்களிலே 8வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். உங்கள் மனத்திரையில் காட்சி ஆழ்வார் திருநகரி, தாமிரபரணி நதிக்கரை, அற்புதமான திருப்புளியாழ்வார் புளியமரம், புளியமரத்தடியில் யோகத்தில் நம்மாழ்வார், அவரை நோக்கி கைகூப்பியபடி மதுரகவியாழ்வார், மதுரகவியாழ்வாருக்கு அடியார்களாக நாம் மதுரகவியாழ்வாரை வணங்கி அவர் மூலம் நம்மாழ்வாரை வணங்கி கொண்டிருக்கிறோம். இப்ப 8வது பாசுரம். இப்ப மதுரகவி ஆழ்வார் 8ஆம் பாசுரத்தில் சொல்கிறார், இந்த உலகத்திலேயே நம்மாழ்வாருடைய அனுகிரகம் தான் ரொம்ப பெருசு. இந்த உலகத்துல எத்தனையோ விஷயங்களை பெரியது பெரியது பெரியதுங்கிறோம். பல விஷயத்தை அதிசயம், உலக அதிசயம்னு சொல்றோம். ஆனா இந்த உலகத்தில் மிக உயர்ந்த விஷயம் எதுன்னா ஆச்சாரியன் நம் மீது காட்டுகிறாரே ஒரு அபிமானம், அனுகிரகம். ஆச்சாரியன் அனுகிரகம், நம்மாழ்வார் மதுரகவி ஆழ்வாருக்கு செய்யும் அனுகிரகம், அதுதான் உலகத்தில் ரொம்ப உயர்ந்தது என்று சொல்கிறார். 8வது பாசுரம் அனுபவிச்சுடுவோமா? உலகத்திலேயே பெரிய விஷயம் எது? 8வது பாசுரம். அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற அருளினான் அவ் அருமறையின் பொருள் அருள் கொண்டு ஆயிரம் இன்தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே. அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற அருளினான் அவ்வருமறையின் பொருள் அருள் கொண்டு ஆயிரம் இன்தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே என்பது பாசுரம். இப்ப மதுரகவி ஆழ்வார் சொல்கிறார், நம்மாழ்வார் என்ன பண்ணார்னா 4 அடிகளிலும் அருள் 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 என்று வருவதை நீங்கள் ரசிக்கலாம். நம்மாழ்வார் என்ன பண்ணாரா, அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற, பகவானுடைய அருளை கொண்டாடி பாடக்கூடிய பக்தர்கள் மகிழும்படியாக பாசுரங்கள் பாடினார் நம்மாழ்வார். நம்மாழ்வாருடைய பாசுரங்களை கேட்கும் போது பெருமாளுடைய அருளை கொண்டாடும் பக்தர்கள் எல்லாம் மகிழ்வார்களாம். அதான் அருள் கொண்டாடும் அடியவர். அடியவர்னா பெருமாளுடைய பக்தர்கள். அவ எப்படிப்பட்ட பக்தர்கள்னா அருள் கொண்டாடும் பெருமாளுடைய அருளை, பெருமாளுடைய கருணை அனுகிரகத்தை கொண்டாடக்கூடியவர்கள். அது என்ன அருளை கொண்டாடுபவர்கள்னா யாருன்னா, பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்தில் தெரிவிக்கிறார், வேற யாரு, மற்ற ஆழ்வார்கள் தான். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசைப்பிரான், நம்மாழ்வாருக்கு பின்னே வந்த குலசேகர பெருமாள், பெரியாழ்வார், அதுபோல தொண்டரடி பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கை ஆழ்வார், இவர்களுக்குத்தான் அருள் கொண்டாடும் அடியவர்னு பேராம். ஏன்னா அவ தங்களுக்கு வாழ்க்கையில என்ன கிடைச்சாலும் எல்லாம் பெருமாளுடைய அனுகிரகம். நான் என்ன பண்ணேன், போதரே என்று சொல்லி புந்தியுள் புகுந்து தன்பால் ஆதரம் பெருக வைத்த அழகனூர் அரங்கமன்றே.
கோரமாதவம் செய்தனன் கொல் அறியேன் அரங்கத்தம்மான் திரு ஆரமார்பதன்றோ அடியேனை ஆட்கொண்டதே. வந்த நாள் வந்து என் நெஞ்சிடம் கொண்டான் மற்றோர் நெஞ்சறியான் அடியேனுடைய சிந்தையாய் வந்து தென்புலார்க்கென்னை சேர்கொடான் இது சிக்கெனப் பெற்றேன். அப்போ ஆழ்வார்கள்லாம் என்ன பண்றா, வாழ்வில் எந்த ஒரு நல்லது கிடைச்சாலும் இதெல்லாம் பெருமாளுடைய அருள் பெருமாளுடைய அருள்னு கொண்டாடுறா இல்லையா? நாமன்னா என்ன பண்ணுவோம், அடியாருன்னு சொல்லிப்போம். ஆனா என் முயற்சியால் நான் சாதிச்சேன் தெரியுமா சொல்லிட்டா பக்தியே அங்க போயிடுத்துன்னு அர்த்தம். அப்போ அருள் கொண்டாடும் அடியவர் என்பது தனக்கு எது கிடைத்தாலும் அது எல்லாம் பெருமாளுடைய அருள் என்ற உண்மையை உணர்ந்து பகவானுடைய அருளை கொண்டாடக்கூடிய ஆழ்வார்களுக்கு தான் அருள் கொண்டாடும் அடியவர்னு பேரு. அப்ப அருள் கொண்டாடும் அடியவர், பெருமாளுடைய அனுகிரகத்தை எப்போதும் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அடியவர்கள் பக்தராகிய மற்ற ஆழ்வார்கள் இன்புற அவா இன்புறும்படி அனுபவித்து மகிழும்படி பாசுரம் பாடினாரா நம்மாழ்வார். ஏன்னா நம்மாழ்வாருடைய பாசுரங்களை உள்ளபடியே யாரால ரசிக்க முடியும்னா மற்ற ஆழ்வார்களால மட்டும்தான் ரசிக்க முடியும். நாமெல்லாம் ரசிக்கிறோமேன்னா நாமெல்லாம் கடல் அப்படி கரையிலேருந்து எட்டி பார்க்கிறவா. இந்த திருவாய்மொழியில மூழ்கி முத்தெடுக்கணும்னா அது மற்ற ஆழ்வார்களால தான் முடியும். இதை நம்மாழ்வாரே ஒரு இடத்தில் குறிப்பிடுகிறார். பாலை தமிழர் இசைக்காரர் பத்தர் பரவும் ஆயிரத்தின் பாலே பட்ட இப்பத்தும் வல்லார்க்கு இல்லை பரிவதே. என்னுடைய பாட்டை பாலை தமிழர் இசைக்காரர் ரசிப்பார்கள். அந்த பாலை தமிழர்ங்கிறவா யாருன்னா பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், அந்த முதல் மூன்று ஆழ்வார்களுக்கு தான் பாலை தமிழர் இசைக்காரர்னு பேராம். அவர்கள்தான் இதை ரசிப்பார்கள் என்று நம்மாழ்வாரே பாடியிருக்கிறார். அதுபோல இருந்தமிழ் நூல் என்று தம் திருவாய்மொழியை நம்மாழ்வார் குறிப்பிடுகிறார். திருமங்கை ஆழ்வார் தம்மை சொல்லிக் கொள்ளும் போது நான் இருந்தமிழ் நூல் புலவன், நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி என்னும் இருந்தமிழ் நூலிலே நான் ஒரு புலவன் என்று சொல்லிக் கொள்கிறார். அப்ப நம்மாழ்வார் பாசுரங்களை மற்ற ஆழ்வார்கள் தான் ரசித்து முழுமையான ஆனந்தம் பெறுவார்கள். நமக்கும் இன்பம் உண்டு, அது நம்ம லெவலுக்கு தான் கிடைக்கும். அந்த ஆழ்வார்கள் லெவல்ல பார்க்கும்போது அவளுக்கு பேரானந்தம் இல்லையா? அப்ப அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற, பெருமாளுடைய அருளை கொண்டாடக்கூடிய மற்ற ஆழ்வார்கள் அத்தனை பேரும் இந்த பாசுரங்களை ரசித்து மகிழ்ந்து இன்புறும்படி அனுபவித்து ஆனந்தப்படும்படியாக நம்மாழ்வார் பாடினார். எதை பாடினார்? அருளினான் அவ் அருமறையின் பொருள். இந்த பாட்டுல பாருங்க, ஒவ்வொரு அருளுக்கும் அர்த்தம் மாறும். முதல் அடியில அருள் கொண்டாடுங்கும் போது அந்த அருளுக்கு பெருமாளுடைய அருள்னு பேரு, அதை கொண்டாடக்கூடியவர்கள்னு அர்த்தம். இப்போ அருளினான் அப்படின்னா இந்த இடத்துல பாடினான்னு அர்த்தம். நம்ம சொல்றோம் இல்லையா, ஆழ்வார் அருளி செய்த பாசுரம்ங்கிறோம். இந்த இடத்துல அருளுதல் அப்படின்னா பாடுதல்னு அர்த்தம், நமக்கு வழங்குதல்னு அர்த்தம். அப்ப அருளினான் நம்மாழ்வார் வழங்கினார். எதை கொடுத்தாராம்? அவ் அருமறையின் பொருள், தன்னுடைய பாசுரங்களின் மூலமாக வேதத்தின் பொருளையே நமக்கு கொடுத்துட்டார். கஷ்டமா இருக்கு சம்ஸ்கிருத வேதம், படிச்சாலும் புரிய மாட்டேங்கிறது, புரிஞ்சாலும் கடைபிடிக்க கஷ்டமா இருக்கு. அதை எளிமையாக நாம் அறிந்து பின்பற்றும்படி கொடுத்தவர் நம்மாழ்வார். அப்ப அருளினான், வழங்கினார். எதை? அவ் அருமறையின் பொருள். அவ் ஆ என்ற வார்த்தை இங்கே அந்த வேதம்ங்கிற அர்த்தத்துல வந்திருக்கு. அது என்ன அந்த வேதம்னா, ரொம்ப பிரசித்தமான வேதங்கள், 4 வேதங்கள், அனாதியானது, மனிதர்களால் இயற்றப்படாதது என்று பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற அந்த அருமறை, அவ் அருமறைனா அந்த அருமறை. அது என்ன அருமறைனா அரியதான மறைன்னு அர்த்தம். அரியது வேதம்ங்கிறது ரொம்ப அரியது, கடினமானது, எல்லோராலையும் அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. எளிதுங்கிறதுக்கு எதிர்ச்சொல் அரிது என்பது. அப்ப நம்மாழ்வார் பாசுரம் எளிதாக புரியும். வேதம்ங்கிறது அரிது, அதான் அரு என்று வந்திருக்கிறது. அவ் அரு மறை, வேதத்துக்கே மறைன்னு பேரு. ஏன்னா விஷயத்தை வெளிப்படையா சொல்லாம மறைச்சு மறைச்சு சொல்லுமா, அதனால மறைன்னு பேரு. ஆனா அது மறைத்து சொன்ன விஷயங்களை நாம் புரிந்து கொள்ளும்படி தெளிவாக சொன்னவர் நம்மாழ்வார். அது மட்டும் இல்ல, அந்த மறையின் பொருளை சொன்னார். இந்த இடத்துல பொருள்ங்கிறதுக்கு அர்த்தம்னு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்ணல. எப்போ மறையை சொன்னார்னாலே அதன் அர்த்தத்தை சொன்னார்னு தான் அர்த்தம். அப்புறம் ஒரு பொருள்னு இருக்கேன்னா இந்த இடத்துல பொருள்னா செல்வம்னு அர்த்தம் சொல்றோம் இல்லையா? பொருளாதாரம் அப்படின்னா அந்த பொருள்னா என்ன அர்த்தம்? காசு பணம்னு அர்த்தம். மறையின் பொருள்னா மறைக்குள்ளே எந்த செல்வம் இருக்கிறதோ அந்த செல்வத்தை நம்மாழ்வார் பாடினார்னு அர்த்தமா. வேதத்துக்குள்ள எந்த செல்வம்னா பெருமாள் தான், திருத்தக்க செல்வமான பெருமாள் தான் வேதத்துக்குள்ள செல்வமா இருக்கார். அப்ப மறையின் பொருள் வேதத்துக்குள்ளே செல்வமாக ஒரு புதையல் போல பொதிந்திருக்கக்கூடிய பெருமாளை எடுத்து வெளியில கொடுத்தவர் நம்மாழ்வார். அப்ப பாருங்க, அவ்வருமறையை இந்த திருவாய்மொழியில பக்கத்திலேயே கொடுத்துட்டார். அந்த வேதம்னா எங்கேயோ இருக்குன்னு அர்த்தம், இந்த திருவாய்மொழினா பக்கத்துல இருக்குன்னு அர்த்தம். அதுக்குதான் அவ்வருமறை. அடுத்து அருமறை, கஷ்டமான வேதத்தை எளிமையான திருவாய்மொழி பாசுரங்களாக பாடி கொடுத்துட்டார். மறை, மறைத்து சொல்வதை வெளிப்படையாக நமக்கு காட்டி கொடுத்துட்டார். பொருள், அதற்குள்ள புதையலா பெருமாள் ஒளிந்திருந்தா அந்த புதையலாகிய பொருளை எடுத்தே நம்ம கையில கொடுத்துட்டார் நம்மாழ்வார். அப்போ அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற, பெருமாளுடைய அருளை கொண்டாடக்கூடிய அடியவர்களான ஆழ்வார்கள் எல்லாம் மகிழும்படி அருளினான வறுமறையின் பொருள், அந்த கட்டமான மறைச்சு சொல்லும் வேதத்தின் செல்வமான பெருமாளை புதையல் எடுப்பது போல் இந்த எளிமையான திருவாய்மொழியில வெளிப்படையா அருளினான் நமக்கு பாடி கொடுத்துட்டார் நம்மாழ்வார். இதை எப்படி நம்மாழ்வார் பாடினார்னா, சொந்த முயற்சியாலெல்லாம் பாட முடியாது. திருவாய்மொழி போல ஒரு பிரபந்தத்தை ஒரு மனித கவியால் இயற்ற முடியாது. அப்ப எப்படி இயற்றினார்னா, அருள் கொண்டு ஆயிரம் இந்தமிழ் பாடினான், பெருமாளுடைய அருளை பெற்று. அப்ப மூணாவது அடியில அருள் கொண்டுக்கு பெருமாள் அருளை பெற்றுன்னு அர்த்தம். அப்ப எம்பெருமானுடைய அருளை பெற்று அதன் மூலம் 1000 தமிழ் பாசுரங்கள் திருவாய்மொழியா பாடினார். ஏன்னா அவன் அருள் இல்லாமல் பாட முடியாது. அப்ப திருவாய்மொழியை எப்படி பாடினாராம்? அருள் கொண்டுனா பகவானுடைய அருளை பெற்றுக்கொண்டு. அவரே பாடியிருக்காரே நம்மாழ்வாரே, மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், தானே யான் என்பானாகி தானே தன்னை துதித்து உணர்வில் உம்பர் ஒருவனை அவனது அருளால் உரல் பொருட்டு உணர்வின் உள்ளே இருத்தினேன் அதுவும் அவனது இன்னருளே. அப்ப அவனுடைய அருளால் பாடினார். அருள் கொண்டு பகவான் அருளை பெற்றுக்கொண்டு 1000. இங்க பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம், எங்க நம்மாழ்வார் ஒரு பாட்டு பாடினாலே 1000 பாட்டு பாடின மாதிரி. ஆனா 1000 பாட்டு பாடினார்னா அதன் ஏற்றம் என்னன்னு பாத்துக்கோங்க.
இதைத்தான் யாரோ எங்கேயோ சொல்லி கொடுத்து நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரிங்கிறார் பாருங்க. இந்த இடத்துல வியாக்கியானத்துல இருக்கு, எங்க நம்மாழ்வார் ஒரு பாட்டு பாடினாலே 1000 பாட்டு பாடின மாதிரி. ஏன்னா அந்த ஒரு பாட்டுக்குள்ளேயே அவ்வளவு அர்த்தங்களை சொல்ல வல்லவர். திருவாய்மொழியில முதல் பாசுரம் உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் ஆரம்பிக்கிறது இல்லையா? அந்த ஒரு பாட்டிலேயே பாருங்கள், உயர்வர உயர்நலம் உடையவன், பகவானை நிர்குணம், அதாவது குணமே இல்லாதவன் சொல்லிடக்கூடாது, மங்கள குணங்கள் நிறைந்தவன். மயர்வர மதி நலம் அருளினன் எவனவன், ஞானம் பக்தி ரெண்டையும் பகவான் தான் நமக்கு அனுகிரகம் பண்றான், மேற்கொண்டு அதன் பலனா அவன் தான் மோட்சம் கொடுக்கறான், அதையும் சொல்லிட்டார். அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், முக்தி அடைந்த அந்த முக்தாத்மா எப்போதும் வைகுண்டத்தில் உள்ள நித்தியசூரி இவர்களுக்கெல்லாம் பகவான் தான் தலைவன் என்பதை சொன்னார். அப்போ முக்தி அடைந்த நிலையிலும் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் வேறு வேறாகத்தான் இருப்பார்கள்னு காமிச்சுட்டார். துயரறு சுடரடி தொழுதழன் மனனே, அவனது ஒளி வீசும் திருவடியை தொழு அப்படின்னு சொன்னார். அவனுக்கு திருவடி இருக்குன்னா அப்போ பகவானுக்கு ஒரு திருமேனி வடிவம் உண்டுங்கிறது ஆயிடுறது இல்லையா? அப்ப இறைவனுக்கு திருமேனி உண்டு, குணங்கள் உண்டு, ஞானம் பக்தி அவன் தான் கொடுக்கறான், கொடுத்து மோட்சத்துல அவனுக்கு தொண்டு செய்ய வைக்கிறான்னு மொத்த பிலாசபிய ஒரு பாட்டுக்குள்ள சொல்றாரே. அப்ப அவர் ஒரு பாட்டு பாடினாலே 1000 பாடின மாதிரி, 1000 பாடி இருக்காருன்னா அப்ப எவ்வளவு கருத்து இருக்குன்னு பாத்துக்கோங்க. அதான் அருள் கொண்டு பகவானுடைய அருளை பெற்று ஆயிரம் ஆயிரம் பாசுரங்களை இன் தமிழ், வெறும் தமிழ் இல்லை, இன் தமிழ்னா இனிமையான தமிழ், காதிலே அமுதம் பாயும்படி, பக்தாமிர்தம் தொண்டர்க்கு அமுதாக, பக்தர்கள் அதை சேவிக்க சேவிக்க நாவிலே அமுதம் ஊறும்படியாக இன் தமிழ், இனிமையான தமிழ் பாசுரங்கள் பாடினான். இன் தமிழ் பாடினான். ஏன் தமிழ்ல பாடினார்னா அப்பதான் எல்லாருக்கும் புரியும். சம்ஸ்கிருதம்ங்கிறது ஒரு சில பண்டிதர்களுக்கு புரியும், நம்ம தாய்மொழி தமிழிலே பாடினால் அது எல்லோருக்கும் புரியும். அப்ப பகவானுடைய அருளை பெற்றுக்கொண்டு 1000 பாசுரங்களாக இனிமையான தமிழிலே எல்லோருக்கும் புரியும்படி பாடி கொடுத்தார் நம்மாழ்வார். அப்ப நம்மாழ்வாரை பத்தி 3 செய்தியாச்சா? அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற, பகவானுடைய அருளை கொண்டாடக்கூடிய மற்ற ஆழ்வார்கள் மகிழும்படி பாடினார். அருளினான வறுமறையின் பொருள், வேதத்தின் கருத்துக்களை எல்லாம் எளிமையாக பாடி கொடுத்தார். அருள் கொண்டு 1000 இந்தமிழ் பாடினான். அத்தனையும் பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றுக்கொண்டு 1000 பாசுரம் திருவாய்மொழியாக இனிய தமிழ்ல எல்லோருக்கும் புரியும்படி பாடிட்டார். இப்பத்தான் நிறைவு வரியில சொல்றார், இந்த உலகத்திலேயே மிக உயர்ந்த விஷயம் எது தெரியுமா? அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே. இந்த அருள் கண்டீர்ல உள்ள அருளை முன்னாடி பாடினானோட சேர்த்துக்கோங்க. இந்தமிழ் பாடினான் ஒரு நம்மாழ்வார்னு ஒருத்தர் இருக்காரே, பாடினான் அருள் கண்டீர், அந்த திருவாய்மொழி பாடிய நம்மாழ்வாருடைய அருள் கண்டீர் பார்த்துக்கோங்கன்னார். ஏன்னா பெருமாளுடைய அருள்ங்கிறது கண்ணுக்கு தெரியாது. நம்மாழ்வார் நம்மை போல பூமியில் அவதாரம் பண்ணியிருக்கார். அவருடைய திருவாய்மொழியை ஒரு முறை சேவித்து பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் என்னன்னா இந்த மதில் மேல் பூனை மாதிரி, ஒருவேளை இதெல்லாம் உண்மையா இருக்குமோ பொய்யா இருக்குமோ, கடவுள் இருப்பாரோ இருக்க மாட்டாரோ, இப்படியெல்லாம் ஆசிலேட்டிங் மைண்ட்ல இருக்காங்க இல்லையா? ஒரே ஒரு முறை நீங்கள் திருவாய்மொழி பாசுரங்களை சேவித்து பாருங்கள். அதான் கண்டீருங்கிறார்.
இந்த பாசுரங்களை வெறும் மனித சக்தியால் இயற்ற முடியுமா என்று பாருங்கள். ஆட்டோமேட்டிக்கா தெய்வ பக்தியும் தெய்வ நம்பிக்கையும் தானே வந்துரும். அருள் கண்டீர், நம்மாழ்வாருடைய அந்த அருளை பாருங்கள். அவர் செய்த அருள் என்னன்னா, நமக்கு திருவாய்மொழி பாடி கொடுத்தாரே, அந்த திருவாய்மொழி பாசுரங்களை பாருங்கள். ஒரு கவிஞனால் அப்படி எழுத முடியுமா? ஒரு வெறும் புலவரால் அப்படி எழுத முடியுமா? பகவானாலே மயர்வர மதிநலம் அருளப் பெற்ற ஒரு தெய்வ பிறவியை தவிர வேறு யாராலும் இந்த திருவாய்மொழி பாசுரங்களை பாட முடியாதுன்னு தமிழ்ல இருக்கிற பாட்டை எடுத்து பாருங்கள், புரியும் தர். அருள் கண்டீர், நீங்கள் கண்ணாலே பார்த்து கொள்ளுங்கள். அந்த நம்மாழ்வாருடைய அருள், அவருடைய கருணை இருக்கிறதே, அதுதான் இவ்வுலகினில் மிக்கதே. இவ்வுலகினில், இந்த பூமியிலேயே மிக்கதேனா பெரியதுன்னு அர்த்தம். இந்த உலகத்திலேயே மிகப்பெரியது எதுனா பெருமாளுடைய அருள் இல்லை, என் தாயாருடைய அருள் கூட கிடையாது, எங்க நம்மாழ்வாருடைய அருள் தான். அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய வஸ்து இது, மிகப்பெரிய பொருள் எதுனா எங்கள் நம்மாழ்வாருடைய அனுகிரகம் தான் என்று தெரிவிக்கிறார் மதுரகவிகள். ஏன்னா இதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை ரொம்ப சுவையா வியாக்கியானம் பண்றார். இந்த உலகத்தில் பெரியது நம்மாழ்வார் அருள்னு சொல்லிட்டார். அப்ப அவ்வுலகம் வைகுண்ட லோகம்னு ஒண்ணு இருக்கே, அப்ப அதுல எது பெருசு? அந்த கேள்வி வரும் இல்லையா? அருள் கண்டீர் மிக்கதேனா ஓகே, நம்மாழ்வாருடைய அருள் இந்த பூமியில பெருசுங்கிறார். அப்ப அந்த பூமியான வைகுண்டத்துல எது பெருசுன்னா அதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை பதில் எழுதினார். அதுவா நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி பாசுரம் தான் வைகுண்டத்துல பெருசு. அப்போ வைகுண்டத்திலையும் ஆழ்வார் சம்பந்தப்பட்ட பொருள் தான் பெருசா இருக்கும். வைகுண்டத்துல நம்மாழ்வாருடைய பாசுரம் பெருசு. இந்த பூமியில பாசுரத்தை கூட புரிஞ்சுக்க தெரியாத நமக்கு நம்மாழ்வாருடைய அருள் தான் பெருசு. ஏன்னா அவர் அனுகிரகம் பண்ணாதான் அவர் பாட்டே நமக்கு புரியும். அதனால இந்த பூமியில அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே, பாடல் கண்டீர் அவ்வுலகினில் மிக்கதே. அதனால வைகுண்டத்துல திருவாய்மொழி பாசுரம் வசதி, இந்த பூமியில நம்மாழ்வாருடைய அனுகிரகம் தான் வசதி. நம்மாழ்வாரை விட பெரிய விஷயம்ங்கிறது இந்த பூமியில கிடையாதுன்னு தெரிவிக்கிறார். அதுதான் எட்டாவது பாசுரம். அப்போ இந்த அருள்ங்கிறதுக்கு நம்மாழ்வார் அருள்னு அர்த்தமாயிடுத்தா? அப்ப நாலு அருள் பார்த்து கொள்ளுங்கள். பகவானுடைய அருளாலே எல்லாம் கிடைத்ததுன்னு கொண்டாடக்கூடிய மற்ற ஆழ்வார்கள் மகிழும்படி வேத கருத்துக்களை எல்லாம் தமிழிலே பாடி அருளினார், வழங்கினார் நம்மாழ்வார். பகவானுடைய அருளை பெற்றுக்கொண்டு 1000 இனிய தமிழ் பாசுரங்கள் பாடினார். அந்த நம்மாழ்வாருடைய அருள்தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப பெரியது. அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற அருளினான் அவ்வருமறையின் பொருள் அருள் கொண்டு 1000 இந்தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே. அப்படியே ஆங்கில வடிவம், to enchant the devotees who celebrate God's grace, he graced us with the wealth of Vedas. With God's grace, he sang 1000 verses in chaste Tamil. His grace is the greatest in the world. நாலு கிரேஸ் ஆயிடுதா? To enchant the devotees who celebrate God's grace, he graced us with the wealth of Vedas. With God's grace, he sang 1000 verses in chaste Tamil. His grace is the greatest in this world. ஆங்கில வடிவமும் ஆச்சு. இப்ப இந்த பாசுரம் உணர்த்தும், எட்டாவது பாசுரம் உணர்த்தக்கூடிய அற்புதமான தத்துவம் என்னன்னா, சுவாமி வேதாந்த தேசிகன் அதிகார சங்கிரகத்தில் தெரிவிக்கிறார். தகவு ஓக்கில், தகவுனா கருணை, தகவு ஓக்கில்னா ஆச்சாரியனுடைய கருணை தான் உலகத்திலேயே உயர்ந்தது. நம்மாழ்வார் மதுரகவிகளுக்கு ஆச்சாரியன். அது போல நம்ம ஆச்சாரியன் ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அவர் நமக்கு காட்டும் அனுகிரகம் தான் இந்த உலகத்திலேயே மிக உயர்ந்த விஷயம். அதனால ஆச்சாரியன் அருளுக்கு மேல உயர்ந்த விஷயம்ங்கிறது லோகத்துல இல்லை. ஏன்னா பெருமாளால கூட திருத்த முடியாதவர்களை எல்லாம் ஆச்சாரியன் தான் திருத்தி பகவான் திருவடியில வந்து சேர்க்கிறார். அதனால ஆச்சாரியனுடைய கருணைக்கு நிகரான பொருள்னு உலகத்திலே கிடையாது. இது காஞ்சி பிரதிவாதி பயங்கர சுவாமி அவருடைய திவ்யார்த்த தீபிகை வியாக்கியானத்தில் ஒரு பாடல் மூலமாகவே இதை விளக்கியிருக்கார். இந்த பாட்டு வேற விதமாகவும் நீங்க கேட்டிருப்பீங்க. பிரதிவாதி பயங்கர சுவாமியோட திவ்யார்த்த தீபிகை வியாக்கியானம் 8ஆம் பாட்டு வியாக்கியானத்துல என்ன பாட்டு இருக்கோ அதை சொல்றேன். ஃபர்தரா இதை பத்தி ஏதாவது விவாதங்கள் அதெல்லாம் இருந்ததுன்னா நீங்க அந்த புத்தகத்திலே பண்ணிக்கொள்ளலாம். இது நம்ம அனுபவத்துக்காக தான் சொல்றோம். பெரிது பெரிது புவனம் பெரிது. இந்த பூமியை ரொம்ப பெருசுங்கிறோம். புவனமோ நான்முகன் செய்த படைப்பு. ஆனா இந்த பூமியை படைச்ச பிரம்மா இருக்காரே, அவர் பூமியை விட பெரியவர். நான்முகன் கரியமால் உந்தியில் வந்தோன். ஆனா அந்த பிரம்மாவையே உந்தி தாமரையில படைச்ச நாராயணன் இருக்காரே, அவர் பிரம்மாவை விட பெரியவர். கரியமால் அலைகடல் இடையில் துயில்வோன். அந்த பெருமாளே பார்க்கடல்ல படுத்துன்னு இருக்கார், அதனால பார்க்கடல் பெருமாளை விட பெருசு. அலைகடல் குருமுனி கையில் அடக்கம். அந்த கடலையே அகஸ்திய முனிவர் குருமுனிவர் அச்சுதாய நமகான்னு அப்படியே சாப்பிட்டுட்டார். அதனால கடலை விட பெரியவர் அகஸ்தியர். குருமுனியோ எனில் கலசப்பிறவியோன். அகஸ்தியரே ஒரு குடத்திலேருந்து தான் பிறந்தார், அதனால குடம் அகஸ்தியரை விட பெருசு. கலசமோ புவிதனில் கண்டதோர் சிறுமண். ஆனா அந்த கலசம் குடம்ங்கிறதே பூமியில உள்ள மண்ணிலேருந்து தானே வந்தது, அதனால மண்ணுங்கிறது அந்த கலசத்தை விட பெருசு. அப்புறம் புவியோ அரவினுக்கு ஒரு தலை பாரம். ஆனா மொத்த மண்ணையுமே ஆதிசேஷன் தானே ஒரு தலையில் தாங்கி கொண்டிருக்கிறார். அதனால பூமியை தாங்கும் ஆதிசேஷனாகிய பாம்பு இருக்கே, அது பூமியை விட பெருசு. அறவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம். ஆனா அந்த பாம்பை பார்வதி தேவி ஒரு சின்ன விரல்ல மோதிரமா போட்டுட்டா, அதனால பாம்பை விட பார்வதி பெரியவள். உமையோ சிவபிரான் பாகத்து ஒடுக்கம். அந்த பார்வதியையே தன் உடல்ல ஒரு பாதியில வச்சுட்டு இருக்கார் சிவபெருமான், அவர் பார்வதியை விட பெரியவர். சிவனோ திருமால் திருவடி ஒடுக்கம். அந்த சிவபெருமான் நாராயணன் திருவடிக்கு கீழே அடங்கி இருப்பவராக காணப்படுகிறார். அதனால நாராயணனுக்குள்ளே இவா எல்லாருமே ஒடுக்கம். திருமால் தொண்டர்தம் உள்ளத்து ஒடுக்கம். இப்ப நாராயணன் எங்க இருக்கார்னா பக்தர்களின் உள்ளத்துக்குள்ளே அடங்கி சிறைப்பட்டு இருக்கிறார். தொண்டருள் பெரியோர் தூய சடகோபர். அப்படி பெருமாளை உள்ளத்துக்குள்ளே சிறை வைத்தவர்கள்ல சிறந்தவர் யாருன்னா நம்மாழ்வார். சடகோபர் அருள் சகத்தினும் பிரிதே. அப்ப நம்மாழ்வார் தானே, நம்மாழ்வாருடைய அருள் தானே இந்த உலகத்துல ரொம்ப பெரிய விஷயம். இது காஞ்சி பிரதிவாதி பயங்கர சுவாமி காட்டினது. உலகம் பெருசுங்கிறோம், உலகத்தை விட பிரம்மா பெரியவர், பிரம்மாவை விட நாராயணன் பெரியவர், நாராயணனை விட கடல் பெருசு, கடலை விட கடலை குடிச்ச அகஸ்தியர் பெரியவர், அகஸ்தியரை விட அகஸ்தியர் பிறந்த கும்பம் குடம் பெருசு, குடத்தை விட அதன் காரணமான மண்ணு பெருசு, மண்ணை விட மண்ணுலகை தாங்கும் ஆதிசேஷன் பெருசு, அந்த பாம்பை விட பார்வதியின் விரல் பெருசு, பார்வதியை விட சிவபெருமான் பெரியவர், சிவபெருமானை விட நாராயணன் பெரியவர், நாராயணனை விட அவனை உள்ளத்தில் அடக்கி இருக்கும் அடியார்கள் உயர்ந்தவர்கள், அந்த அடியார்களுக்குள்ளே உயர்ந்தவர் சடகோபர் நம்மாழ்வார். அதனால நம்மாழ்வாருடைய அருள்தான் உலகில் பெரியது.
ஆச்சாரியன் அனுகிரகத்துக்கு, ஆச்சாரிய கட்டாட்சத்துக்கு ஈடிணையே இல்லை என்ற உயர்ந்த அர்த்தம் 8ஆம் பாட்டில் நமக்கு எட்டியது. இனி 9ஆம் பாசுரம் வேதம் தமிழ் செய்த மாறனாக நம்மாழ்வாரை கொண்டாட போறார் மதுரகவி. அடுத்த பகுதியில் காண்போம். மதுரகவி ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
அருள் கொண்டாடும் அடியவரின் பூர அருளினான் அவ்வருமறையின் பொருள். அருள் கொண்டாடும் அடியவரின் பூர அருளினான் அவ்வருமறையின் பொருள். அருள் கொண்டு ஆயிரமின் தமிழ் பாடினான். அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே. அருள் கொண்டு ஆயிரம் இல் தமிழ் பாடினான். அருள் கண்டீர் உலகினில் மிக்கதே. ஏ.